நம்ம வந்து இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, எதுக்கு நம்ம டைமுக்கு வந்து சாப்பிடணும். ஸ்பெசிஃபிக்காக இந்த எபிசோடில் நான் வந்து தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கவங்க மென் அண்ட் விமெனுக்கு வந்து சில டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். இப்போ ஒரு ஃபேமிலியில் இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் மீல் டைமிங்ஸ். ஸோ எல்லோரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் சாப்பிட்றனால நிறைய பேர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறாங்க, லன்ச் ஸ்கிப் பண்ணுறாங்க, இல்லை டேரெக்டாக டின்னரே சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து மெயினாக டைமுக்கு சாப்பிட்டாலே டைஜஷன் இஷ்யூ வந்து சீராக வச்சுருக்கும். அதாவது நம்மளோட செரிக்கிற தன்மை வந்து நம்ம உடம்புல ரொம்ப பெனிஃபிஷியலாகவும் இருக்கும். ஸோ மெயினாக நம்மளோட நியூட்ரிஷன் சத்தெல்லாம் வந்து அப்சார்ப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பிளட் சுகர் லெவல்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இல்லாமல் டைஜஷன் நார்மலாக ஆகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அண்ட் அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளட் சுகர் லெவல்ஸையும் வந்து நார்மலாக வைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். டைம்க்கு சாப்பிடலன்னா நம்மளுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸாகவும் அஸ் வெல் அஸ் நம்மளுக்கு சுகர் லெவல்ஸ் கூட ஃப்யூச்சரில் வரதுக்கு வந்து நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்மளோட பிளட் சுகர் லெவல்ஸை வந்து சீராக வைக்கிறதுக்கு eating on time is very much important. நாங்கள் வந்து எல்லா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கும் வந்து ஒன் ஆஃப் the habit வந்து சொல்கிறது வந்து டைமுக்கு சாப்பிடுங்க, அப்போ தான் உங்களோட டேப்லெட்ஸும் ஹெல்ப் பண்ணும், இன்சுலின் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த இன்சுலினும் ஹெல்ப் பண்ணும். ஸோ டைமுக்கு சாப்பிடும் போதில் நம்ம பிளட் சுகர் லெவல்ஸும் நார்மல் ஆகும். அது கூடயே வந்து நம்மளுக்கு வெயிட் லாஸும் ஆகும். நம்ம ஓவர் ஈட்டும் பண்ண மாட்டோம். கண்ட கண்ட ஸ்நாக்ஸு, ஜூஸு, ட்ரிங்க்ஸ் இதெல்லாமே எடுத்துக்க மாட்டோம். And as well as energy levels throughout the day வந்து நம்மளுக்கு நார்மலாகவும் இருக்கும். நீங்கள் ரெகுலராகவே வந்து ஒரு குறிப்பிட்ட டைமிங் மாத்திரம் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களோட சுகர் லெவல்ஸ் எல்லாம் பேலன்ஸ் இருக்கும் போதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜியும் இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா ஹவர்ஸும் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ நம்ம டைமுக்கு சாப்பிட்டோம்னா நம்மளோட மைண்டும் காமாகவும் ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும். ஸோ இந்த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ப்ளஸில் இருக்கவங்க ஆண்களும் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா காமனான மென்டல் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், கோவம், எரிச்சல் இது எல்லாமே வர்றது வந்து ரொம்ப காமனாக நம்ம வந்து இப்போ பார்க்குறோம். ஸோ இந்த மென்டல் ஹெல்த் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து along with psychological counselling நம்ம வந்து இந்த healthy eating habit along with டைம்க்கு சாப்பிடும் போதில் நம்மளோட பாடியை வந்து நல்லாவே வச்சுக்கும். ஸோ நீங்களே வந்து கண்டிப்பாக இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப நேரம் சாப்பிடாம இருந்தோம்னா, ரொம்ப நேரம் வந்து நம்ம டைம்க்கு மீல்ஸை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம கான்சன்ட்ரேஷன் கம்மியாகும், கோவம் வரும், டயர்டாகும், அதுக்கப்புறமா ஸ்டமக் இஷ்யூஸ் எல்லாமே வரும். ஸோ இதெல்லாமே தவிர்க்கிறதுக்கு வந்துட்டு டைம் சாப்பிடும் போதில் உங்களோட மைண்டும் காமாகவும் ரிலாக்ஸ்டாகவும் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் வந்து இந்த லேட்டாக சாப்பிட்றது, மிட் நைட்டில் போய் சாப்பிட்றது, அது வந்து ஒரு trending கான ஒரு ஃபேன்சியான இஷ்யூ இப்போ வந்து எல்லாருக்கும் இப்போது பழக்கமாயிடுச்சு.
அது நம்ம பேஷண்ட்ஸ்லேயே நிறைய பேர்கிட்ட வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லேட்டாக சாப்பிடும் போது நம்மளோட ஸ்லீப் ஹார்மோன் மெலட்டோனின் செக்ரிஷன் வந்து கம்மியாயிடுது. ஸோ அதனாலே வந்து காலையில் வந்து நம்ம லேட்டாக எந்திரிப்போம் அண்டு டைமுக்கு வந்து சாப்பிட மாட்டோம், மீல்ஸை வந்து ஸ்கிப் பண்ணிடுவோம். திருப்பியே அதே ரொட்டீன் வந்து போய்கிட்டு இருக்கும் போதில் உங்களுக்கு வந்து ஸ்லீப் குவாலிட்டியை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும். ஸோ ஸ்லீப்போட மெயின் ஸ்ட்ரென்த்தே பார்த்தீங்கன்னா உங்களோட இம்யூனிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும், வெயிட் லாஸில் ஹெல்ப் பண்ணும், பிசிஓடி கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், ஃபர்டிலிட்டி இஷ்யூஸில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து எக் குவாலிட்டி, ஸ்பெர்ம் குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும், பிளட் சுகர் லெவல்ஸ் எல்லாமே வந்து நார்மலாக நார்மலைஸாக வச்சுக்கும். மெட்டபாலிக் கண்டிஷன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, மெட்டபாலிக் சிண்ட்ரோம், அந்த சிண்ட்ரோமை கூட வந்து பேலன்ஸ்டாக வைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற பசங்க கூட வந்து லேட்டாக தான் தூங்குறாங்க, டுவெல் ஓ கிளாக் தூங்குறாங்க. டிவி லேட் நைட் டிவி பார்ப்பாங்க, ஐபேட் வச்சு விளாண்டுட்டு இருப்பாங்க, இல்லை வீடியோ கேம்ஸ் விளாண்டுட்டு இருப்பாங்க. எல்லாம் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸே பார்த்தீங்கன்னா அவங்க லேட்டாக தான் வருவாங்க, ஃபேமிலி கூட அப்போ தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து வாரத்தில் ஒரு அஞ்சு இல்லைனா ஆறு நாள் வந்து இந்த ஹேபிட்டை விட்டுட்டு அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் இருந்தாலும் ஓகே தான். பட் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஹேபிட்டை நம்ம அவாய்ட் பண்ணும் போதில் நம்மளோட ஸ்லீப் குவாலிட்டி வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம அடுத்தது அடுத்த எபிசோடில் நம்ம மீட் பண்ணலாம்.